கர்நாடகால நம்ம சூப்பர் ஸ்டார் கபாலி ரிலீஸ் ஆகிறதுனால பல கன்னட படங்கள் ரிலீஸ ஒத்தி வச்சுட்டாங்களாம். கர்நாடகால மட்டும் மொத்தம் 250 தியேட்டர்ல கபாலி படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்களாம். Kamal Haasan மூத்த மகள் ஸ்ருதி ஹாசன் வேதாளம் படத்துல அஜித் கூட நடிச்சாங்க. இதை தொடர்ந்து கமல் நடிச்சு வரும் சபாஷ் நாயுடு படத்தில் உதவி இயக்குனரா பணியாற்றி வர அக்ஷரா ஹாசன் தலையோட 57 படத்துல நடிக்க போறாங்களாம். சாய் பல்லவி நடிக்கிறதா சொல்லப்பட்ட கேரக்டர்ல தான் இப்ப இவங்க கமிட் ஆகி இருக்காங்கன்னு தகவல் வெளியாகி இருக்கு. இதே போல மங்காத்தா படத்துல அஜித் கூட இணைஞ்சு ஆக்ஷன்ல கலக்குன ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் இந்த படத்துல அஜித் கூட கை கோக்க போறாராம். இப்ப இதுதான் கோடம்பாக்கத்துல லேட்டஸ்ட் அப்டேட். KS Ravikumar இயக்கத்துல சுதீப் nithya menon நடிச்சு தமிழ் கன்னடம்னு இரண்டு மொழியில தயாராகி வரும் முடிஞ்சா இவனப்புடி படத்தோட ஆடியோ லான்ச் வரும் 20ஆம் தேதி ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல நடக்குது. இந்த விழாவுக்கு தனுஷ் தலைமை தாங்குறாரு. ஆடியோவை விஜய் சேதுபதி வெளியிட அதை சிவகார்த்திகேயன் பெற்றுக்கொள்றாரு. இதோட அபிஷியல் இன்ஃபர்மேஷன் இன்னைக்குதான் உறுதி செஞ்சிருக்காங்க நம்ம படக்குழு. சிவகார்த்திகேயன் நடிப்புல உருவாகி வர ரெமோ படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை தொட்டுடுச்சு. இந்த படத்துக்கு பிறகு சிவா 24 AM studios நிறுவனம் தயாரிப்புல மோகன் ராஜா இயக்குற படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துக்கு இவருக்கு ஜோடியா நயன்தாரா நடிக்க போறாங்களாம். இன்னும் சில தினங்கள்ல ஷூட்டிங் ஆரம்பமாக போறதா அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டிருக்காங்க படக்குழு. திருமணத்துக்கு அப்புறமும் ஹாலிவுட்ல ஹீரோயினா நடிக்க வாய்ப்புகள் வர்றது அதிசயம்தான். ஆனா நம்ம அமலாபாலுக்கு திருமணத்துக்கு அப்புறமும் சூர்யாவுக்கு ஜோடியா பசங்க 2ல, அம்மா கணக்கு, அது தொடர்ந்து பல மலையாள படங்களுக்கு ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. வடசென்னை படத்துல தனுஷ் கூட ஜோடியா நடிக்க அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஆரம்ப காலத்துல எவ்வளவு நடிப்பு மேல ஆர்வம் காட்டுனாங்களோ அதே போல இப்பயும் அதே ஆர்வத்தை வெளிப்படுத்துறாங்களாம். எப்படி நடிச்சா நல்லா இருக்கும், டயலாக் எப்படி டெலிவரி பண்ணனா நல்லா இருக்கும்னு இவங்களுக்கு நடிப்பு மேல இருக்கிற ஆர்வத்தை பார்த்துட்டு டைரக்டர்ஸே அசந்து போயிடுறாங்களாம்.